சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஆறாம் வசனம். கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டுமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னதங்களிலே வீற்றிருக்கிறார். அவர் தாழ்மையுள்ளவர்களை தான் கண்ணோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறாராம். ஒருவேளை தாழ்மையுள்ளவர்கள் தங்களை தாங்களே தாழ்த்தும் பொழுது தேவனுடைய கிருபைகளை அவர்கள் வல்லமையாய் பெற்றுக் கொள்வார்கள். அதே மேட்டுமையானவனையோ தூரத்திலிருந்து பார்க்கிறார். அதாவது தாழ்த்தும் பொழுதெல்லாம் தேவன் நம்முடைய சமீபமாய் நிற்கிறார். யார் தன்னுடைய கொம்பை உயர்த்துகிறார்களோ தேவன் தூரத்தில் கடந்து செல்கிறார். ஆகவே நாம் எப்பொழுதும் தாழ்மையை தரித்துக் கொள்ள வேண்டும். தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு இந்த காலங்களில் தங்களை உயர்த்தி கொண்டு இருக்கிறாங்க. நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற சண்டை வேற. இதுல போட்டியும் பொறாமைகள் வந்து தங்களை உயர்த்த தான் பார்க்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, தாழ்த்துகிறவர்களை நான் உயர்த்துவேன். ஆகவே இந்த காலகட்டத்தில் தாழ்த்துகிறவர்கள் மிகவும் குறைந்தவர்களாக தான் காணப்படுகிறாங்க. நம்முடைய சொல்களில, செயல்களில, சிந்தனைகளில, எண்ணங்களில, நம்முடைய நடக்கைகளை கூட தாழ்மையை தரித்துக் கொள்ள வேண்டும். நீங்க உங்களை தாழ்த்தினா ஆண்டவர் எவரையும் நம்மை தாழ்த்த விடவே மாட்டார். யாரும் நம்மை தாழ்த்த விட மாட்டாங்க. நம்மோடு கூட இருப்பார். நீங்க தாழ்த்தி பாருங்க, ஆண்டவர் அவர் முன்பாக உங்களை உயர்த்துவார். அந்த நாட்கள் வரும். நாம நம்ம உயர்த்தும் போது என்ன நடக்குது? தேவனே நமக்கு விரோதமாய் இருக்கிறாராம். ஒரு விருந்து வீட்டில் அடைக்கப்பட்டால் நீ கடைசியான இடத்துல, அதாவது தாழ்வான இடத்துல போய் நீ உட்கார்ந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார். அப்பொழுதுதான் அந்த வீட்டுக்காரன் வந்து உயர்வான இடத்துல, அதாவது முன் வரிசையில் கொண்டு போயிட்டு உட்கார வைப்பானாம். ஒருவேளை நம்ம எடுத்த உடனே முன் வரிசையில் போயிட்டு உட்கார்ந்தோம்னா யாராவது முக்கியமானவங்க வரும்பொழுது நம்மை தூக்கி பின்னாடி போட்டுருவாங்க. ஆகவே நீங்க தாழ்த்தப்படும் பொழுதெல்லாம் தேவனுடைய மகிமை அந்த இடத்துல வெளிப்படுகிறது. உனக்கு கனமும் மகிமையும் ஆண்டவராலே உண்டாக்கப்படும். தாழ்த்தினால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும்? ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தாழ்த்தினால் தேசத்திற்கு சேமம் கிடைக்குமா? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார். பொல்லாத வழியில இருக்கிற ஜனங்கள் அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவர்கள் முதலாவதாக தங்களை தாழ்த்த வேண்டும். அப்பொழுது கொள்ளை நோயாக இருக்கட்டும், எந்த ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கட்டும், போராடி கொண்டிருக்கிற எந்த வல்லமையாக இருக்கட்டும், ஆண்டவர் அதை தாழ்த்தி போட்டு உங்களுக்கு ஒரு பரிபூர்ண சேமத்தையும் சுகத்தையும் ஆண்டவர் கட்டளையிடுவார் என்பதில் சந்தேகம் இல்லை. தாழ்த்தப்படும் பொழுதெல்லாம் பிசாசின் தலை நசுக்கப்படுகிறது. நம்மை தாழ்த்துவது என்பது ஒரு பெரிய கடினமான காரியம் தான். நாம் தாழ்த்தப்படும் பொழுதெல்லாம் நம்முடைய நீதி நியாயங்கள் சில நேரத்தில் புரட்டப்படலாம். சில நிர்பந்தமான சூழ்நிலைக்குள்ளாக நாம் கடந்து செல்லலாம். அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி மூணுல பார்க்கும்பொழுது அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. ஆமென். இயேசு கிறிஸ்து தன்னை தாழ்த்தின பொழுது அவருடைய நீதி நியாயங்கள் எடுத்து போடப்பட்டது. அதாவது நீங்க தாழ்த்தும் பொழுதெல்லாம் நம்ம பக்கம் நியாயமாகவே இருந்தாலும் அந்த நியாயம் அடிபட்டு போகுதுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினாராம். அவர் தாழ்த்தினதால் தான் அவர் உயர்த்தப்பட்டார். அல்லேலூயா. நீங்க தாழ்த்தினீங்கன்னா நீங்க நம்புகிற அந்த உயர்வு ஆண்டவர் கட்டளையிடுவார். தாழ்மையுள்ளவனை கர்த்தர் உயர்த்துகிறார். இந்த காலகட்டத்தில் தங்களை தாழ்த்தாமல் சிலர் பார்வோனுக்கு தங்கச்சிகளாகவும் சிலர் பார்வோனுக்கு தம்பிகளாகவும் மாறிவிட்டாங்க. தாழ்த்தவில்லைன்னா என்ன நடக்கும்? யாத்திராகமம் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்படியே மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் வந்து, உன்னை தாழ்த்த நீ எது வரைக்கும் மனதில்லாமல் இருப்பாய் என்று ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தைகளை மோசே சொல்கிறார். இந்த பார்வோனுடைய இருதயம் கடினமுள்ளதா இருக்குதுங்க. அது கல்லா மாறிடுச்சு. சில பேருடைய இருதயம் கல்லா மாறிடுது. ஆண்டவர் அற்புதம் செய்கிறாரு, வாதைகளை உண்டு பண்றாரு, அப்பொழுதும் அவருடைய இருதயம் கல்ல போல தான் இருக்குது, அது கரையவே இல்லை. உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீங்க எது வரைக்கும் இன்னும் தாழ்த்தாம இருப்பீங்க? இதனால என்ன சம்பவித்தது தெரியுமா? பத்து வாதைகள் வந்தது. இந்த பத்தாவது வாதையில பார்வோனுடைய மூத்த குமாரன் செத்து போனான். இருதயம் கடினமாக இருந்தது. பார்வோனும் அவனுடைய சேனைகளும் கவிழ்க்கப்பட்டு அங்கே செத்து போனார்கள். கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துங்க, அப்பொழுது நிச்சயமான உயர்வை நீங்க காண்பீங்க. தாழ்த்துகிறவர்கள் யாவரும் உயர்த்தப்படுவாங்க.